பெட்டி இருக்கு. அந்த பெட்டிக்கு பேரு என்ன சொல்றாங்கன்னா முட்டாள் பெட்டிங்கிறாங்க. குறிப்பா ஞான குழந்தைகள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பேர் என்ன? வீட்டுல இருக்கிற பெட்டிக்கு முட்டாள் பெட்டின்னு பேரு இல்லையா? இங்கிலீஷ் என்ன சொல்லுவாங்க? அதை என்ன சொல்லுவாங்க? வீட்டுல இருக்கிற பெட்டிக்கு நிறைய நேரம் உட்காந்து பாப்பீங்களே. ஆனா இப்ப பாக்குறது இல்லை. இப்ப எல்லாம் கைபேசி வந்துடுது. அதனால எல்லாம் கைபேசியை தான் நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. முதல்லெல்லாம் குழந்தைங்க வீட்டுல இருக்கிற அதை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு பேர் என்ன இங்கிலீஷ்ல சொல்லுங்க? எனக்கு சரியா காதுல விழல. டெலிவிஷன். அது உண்மையில் டெலிவிஷன் அல்ல, அது துளி விஷம். டி ஃபார் துளி, we for விஷம், துளி விஷம். அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா உங்களுடைய உள்ளமெல்லாம் நஞ்சா மாறிடும். வேண்டாம். அதனால அதுக்கு பேரு இங்கிலீஷ்ல இடியட் பாக்ஸ்ன்னாங்க. நீங்க அதை பார்த்துக்கிட்டே இருந்தா சீக்கிரமா இடியட் ஆயிடுவீங்க, வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க பெரியவங்க சொன்னாங்க. எனக்கு தெரியாது, நீங்க பாருங்க. பார்த்துக்கிட்டே இருந்தா கொஞ்ச நாள்ல உங்களை எல்லாரும் முட்டாள்னு அழைப்பாங்க. அவ்வளவுதான், எனக்கு ஒண்ணும் இல்லை, நஷ்டம் எனக்கு ஒண்ணும் இல்லை. ஆகவே அருள்